ஒவ்வொரு ஆண்டும் இயற்கை சீற்றத்திற்கு தமிழ்நாடு வந்து தப்பிக்கிறது இல்ல. கடந்த 10 ஆண்டு காலமாக ஏதோ ஒரு வகையில ஒவ்வொரு மாவட்டமும் வெள்ளத்துக்கு பாதிக்கப்படுது. 2015 சென்னையில ஏற்பட்ட பெருவெள்ளம் ஒட்டுமொத்தமான சென்னையை புரட்டி போட்டது. செம்பரம்பாக்கம் ஏரி நள்ளிரவில் திறக்கப்பட்டு சென்னையினுடைய கண்ணகி நகர், செம்மஞ்சேரி இந்த பகுதிகளெல்லாம் கடுமையான பாதிப்பு உள்ளது. சைதாப்பேட்டையெல்லாம் ரொம்ப பாதிப்பு உள்ளாக்கப்பட்டது. அந்த கூவம் ஆற்றின் கரையோரக்கூடிய பகுதிகள் முழுமையான பாதிப்பை சந்தித்தது. அதுக்கு அடுத்தடுத்த ஆண்டுகள்ல சென்னையில வெள்ளம் வருவது என்பது ரொம்ப இயல்பாக மாறியது. சென்னையினாலே வெள்ளம் வரும் டிசம்பர் மாதங்கள்ல, நவம்பர் மாதங்கள்ல அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனா திடீர்னு தஞ்சை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை கஜா புயல் மொத்தமா புரட்டி போட்டுச்சு. கஜா புயல் வரும்னு யாரும் எதிர்பார்க்கல, இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் கஜா புயல் தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளை கிட்டத்தட்ட 1 கோடி தென்னை மரங்கள் அங்கே வந்து விழுந்தது. விவசாயத்தை நம்பி இருக்கிற மக்கள் நடுத்தருவுக்கு வந்தாங்க. ஒட்டுமொத்தமான அரசு எந்திரமும் அங்கே வந்து பழுதடைந்து நின்றது. அதுக்கு அடுத்தடுத்த ஆண்டுகளையும் மீண்டும் சென்னை பாதிப்புக்குள்ளாச்சு. கஜா புயல், தானே புயல், வர்தா புயல், மிக்ஜாம் புயல் என்று சென்னையை மட்டுமே குறிவைத்திருந்த புயல் கடந்த ஆண்டு தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களை முழுமையா புரட்டுச்சு. சென்னையில மட்டும்தான் வெள்ளம் வரும், சென்னையில மட்டும்தான் மழைநீர் வடிகால் வாய்க்கால் சரியில்லை, மத்த ஊர்களை குடி பராமரிப்பு பணிகள் பண்ணப்பட்டிருக்கிறது, நீர்நிலைகள் சரியா இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்த சூழலில தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தை 2023 வந்த வெள்ளம் மிகப்பெரிய சேதத்துக்கு உள்ளாக்கியது. இந்த முறை இந்த பெங்கல் புயல் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பகுதிகளை தான் கடுமையா பாதிக்கப்படும் எல்லாரும் எதிர்பார்த்த சூழலில விழுப்புரம் மாவட்டத்தை இந்த பெங்கல் புயல் முழுமையாக புரட்டி போட்டிருக்கிறது. குறிப்பா விழுப்புரத்துல மக்கள் நடமாட முடியாத அளவுக்கான வெள்ள நீரால் சூழப்படுகிறது. நேற்று இரவு பெய்த மழை இப்போ வரைக்கும் மழை ஓய்ந்த படல. தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது போல இது ஒரு வரலாறு காணாத மழையாக விழுப்புரத்துல பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பா விழுப்புரத்துடைய அரசு மருத்துவமனைக்குள்ள வெள்ள நீர் புகுந்திருக்கிறது. விழுப்புரம் பேருந்து நிலையம் முழுமையாக வெள்ள நீரால் மூழ்கி இருக்கிறது. விழுப்புரத்துல ஸ்ரீராம் நகர் அப்படிங்கிற பகுதியில இடுப்பளவு தண்ணீர்ல மக்கள் வந்து அன்றாட பணிகளை செய்ய முடியாம தவிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமான விழுப்புரம் நகரமே இடுப்பளவு தண்ணீரால் மூழ்கப்பட்டிருக்கிறது. மழை இன்னும் அதிகமாக பெய்தால் பக்கத்துல கூடிய ஏரிகள்ல உடைப்பு ஏற்பட்டால் மிகப்பெரிய சேதத்தை விழுப்புரம் சந்திக்கும் சொல்லி அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க.
முதன்மையான ஊடகங்களும் அரசு எந்திரங்களும் சென்னையில நாங்கள் வந்து மழையை எதிர்கொள்ள தயாரா இருக்கிறோம், செங்கல்பட்டுல மழையை எதிர்கொள்ள தயாரா இருக்கிறோம்னு சொன்னாங்க. ஆனா விழுப்புரத்துல இவ்வளவு பெரிய மழை வரும்னு யாரும் எதிர்பார்க்கல. விழுப்புரம் மிகப்பெரிய சேதங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த ஒரு நாள் இரவு பெய்த மழையிலேயே பாண்டிய நகர் பகுதியில வந்து சாலை உடைபட்டிருக்கிறது. சாலை வந்து பயன்பாட்டுல பண்ண முடியாத அளவுக்காக மிகப்பெரிய பாதிப்பு செஞ்சிருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலையில அந்த பீச் சாலையில தாவேக்காவோட மாநாடு நடந்திருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலை அணை உடைந்து ஏரி நிரம்பி சாலையை கடந்து சென்ற போது சாலை முழுமையாக உடைபட்டிருக்கிறது. குடி பராமரிப்பு பண்ணக்கூடியவங்க, பேரிடர் மீட்பு குழு எல்லாம் இணைந்து சாலையை உடைத்து தண்ணீரை அந்த பக்கம் அப்புறப்படுத்துறாங்க. அதே போல விழுப்புரம் மாவட்டத்தில் மிகப்பெரிய அணையாக கருதப்படுகிற விட்டூர் அணை மிகப்பெரிய அளவுல நிரம்பி இருக்கிறது. நிரம்பி கிட்டத்தட்ட 9 சற்று திறந்தாங்க. சற்றுகள் திறக்கப்பட்டு 9 கதவுகள் திறக்கப்பட்டு தண்ணீர் வந்து வெள்ள நீர் வெளியேற்றப்படுகிறது. இப்படி ஒட்டுமொத்தமான விழுப்புரம் மாவட்டத்துல குறிப்பா திண்டிவனம் பகுதி, திண்டிவனத்திலையும் இதே நிலைமை. திண்டிவனத்துடைய விவசாயம் முழுமையான அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறது. வர்ற வழியில நம்ம சாலைகளை பார்க்கும்போது இது மிகப்பெரிய விவசாயம் செய்து கொண்ட மக்கள் வயல்வெளி முழுக்க நீரால் சூழப்பட்டிருக்கிறது. எங்கு திரும்பினாலும் தண்ணீர் அப்படிங்கிற சூழல் தான் விழுப்புரம் மாவட்டத்துடைய இப்போதைய நிலைமை.
மழை, வெள்ளம், சுனாமி இதெல்லாமே வந்து இயற்கை தான். இதை தடுத்து நிறுத்துகிற ஆற்றல் வந்து எந்த ஒரு தனி மனிதருக்கும் கிடையாது, ஒரு அரசுக்கு கிடையாது, ஒரு நிர்வாகத்துக்கு கிடையாது. ஆனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கொள்ள முடியும். ஒரு சுனாமி வருவதற்கு முன்பு ஒரு குறைந்தபட்ச முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்த நாடுகள் தப்பிச்சிருக்கு. முன்னெச்சரிக்கை அறிவிக்காத நாடுகள் வந்து மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்தது. அப்படித்தான் நிலநடுக்கமா இருக்கலாம், இயற்கை பேரிடர் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக அதை மக்களுக்கும் சொல்லக்கூடிய பகுதி வந்து தப்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த பெங்கல் புயல் கிட்டத்தட்ட 4 நாட்களாக இது வந்து அந்தமான் பகுதியில மையம் கொண்டிருக்கு. திரிகோணமலையிலிருந்து 120 கிலோமீட்டர் தூரத்துல மையம் கொண்டிருக்கு. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி இருக்கிறது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக உருமாறி இருக்கிறது. இந்த புயல் மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்துல வீசும். இது 120 கிலோமீட்டர் வேகத்துல கரையை கடக்கும். இது இப்போ 9 கிலோமீட்டரா குறைஞ்சிருக்கு, இப்ப 7 கிலோமீட்டரா குறைஞ்சிருக்குன்னு சொல்லி புயலுடைய வேகத்தை கூட சரியாக கணிக்க முடிகிற அளவுக்கான தொழில்நுட்பங்கள் நம்ம கிட்ட வளர்ந்துருக்கு. அப்ப புயலுடைய வேகத்தை கணித்து புயல் இந்த வேகத்துல வீசும், இப்ப இது புயலா மாறும், இந்த இடத்துல கிடக்கும், காரைக்காலுக்கும் மாமல்லபுரத்துக்கும் நடுவுல இது கரை கிடக்கும். இந்த குறைந்த தாழ்வு மண்டலம், வளிமண்டலம், கமண்டலம் இதெல்லாம் மக்களுக்கு புரியாது. புயல் வருமா வராதா, அது எங்க வரும், எப்படி வரும், எதை நோக்கி வீசும், எப்படி என்ன நேரத்துல வீசும், அதுதான் மக்களுக்கு தேவை. மக்களுடைய மொழியில மக்களுக்கு செய்திகளை கடத்தி இந்த மாவட்டம் பாதிக்கப்படும், இவங்க பத்திரமா இருங்க, அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப வீட்டுல முக்கியமான பொருட்களை கீழ்த்தளத்துல வைக்காதீங்க, ஏரி குளங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்க, கண்மாய்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்க, இத அதிக மழை பெஞ்சா தண்ணீர் தேங்கக்கூடிய இடத்துல பக்கத்துல இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் பாதுகாப்பான இடத்துக்கு போங்க, கீழ்த்தளத்துக்கு மேல் மாடிக்கு போங்க அப்படிங்கிற எச்சரிக்கையை கொடுத்திருந்தா சென்னையில வெள்ளம் வரும்னு சொல்லி எல்லாரும் சென்னையில பாத்துட்டு இருக்கோம். டக்குன்னு பார்த்தா விழுப்புரத்துல வெள்ளம் வந்திருக்கு. விழுப்புரம் இன்னைக்கு இயல்பு நிலை முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சொல்ற இடத்துல அரசு தோல்வி அடைஞ்சது. விழுப்புரத்துல மிதமான மழை பெய்யும், கனமழை பெய்யும் சொன்னாங்களே ஒழிய இவ்வளவு பெரிய வெள்ளம் வரும் என்பதை யாரும் சொல்லலை என்பதுதான் விழுப்புரத்துல நம்ம சந்தித்த மக்களுடைய மிகப்பெரிய ஆதங்கமா இருக்கு. சென்னையில வெள்ளம் வந்து சென்னையினுடைய நிலைமைய ஒட்டுமொத்தமானது இந்தியாவுக்கும் தெரிவித்தது போல இப்போ விழுப்புரத்துல வெள்ளம் வந்து விழுப்புரத்தின் நிலைமை இதுதான் அப்படிங்கிறத காட்டிருக்குது. விழுப்புரத்திலையும் அதே மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள் இல்ல, அதே கழிவுநீர் வாய்க்கால்கள் இல்ல, இங்கேயும் ஏரி குளங்கள் தூர்வாரப்படல, இங்கேயும் புதிய கண்மாய்கள் எதுவும் உருவாக்கப்படல. ஒரு நாள் மழை பெஞ்சிருக்கு. நேற்று இரவு ஆரம்பிச்ச மழை இன்னைக்கு மத்தியானம் இப்ப சரியா வந்து 3 மணி தொடர்ச்சியா மழை பெஞ்சிருக்கிறது. விட்டு விட்டு மழை பெஞ்சிருக்கிறது. கொஞ்சம் கனமழை தான், அதை மாற்றுக்கிறது இல்லை. ஆனாலும் கூட அந்த ஒரு நாள் இரவு பெஞ்ச மழைக்கு இடுப்பளவு தண்ணீர் வருகிறதுனா தண்ணீர் வெளியேறதுக்கான எந்த வாய்க்காலும் இங்க இல்ல, தண்ணீர் வெளியேறதுக்கான எந்த வழித்தடமும் இல்ல. இப்ப நம்ம நின்றுகிட்டு இருக்க பகுதியில ஒரு சாலை கடந்து ஒரு சின்ன வாய்க்கால் இருக்கு. இந்த வாய்க்கால்னா இப்ப இந்த ஏதோ ஒரு இடத்துல ஏரி இருந்துக்குது. இந்த ஏரியில இருந்து தண்ணீர் வெளியேறதுக்கான வாய்க்கால் இது. இந்த வாய்க்கால் இப்ப அடைச்சு கிடக்குது. ஏன்னா முழுக்க கழிவு, பிளாஸ்டிக் குப்பை, பாட்டில் கீட்டில் எல்லாத்தையும் போட்டு மொத்தமான வாய்க்கால் அடைச்சாச்சு. இப்ப தண்ணீர் இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போக முடியல. இந்த பக்கம் உள்ள தண்ணீர் அப்படியே தேங்கி இந்த ஸ்ரீராம் நகர் பகுதி அப்படியே மூழ்கிருச்சு. அந்த பக்கம் இருக்க தண்ணீர் அந்த பக்கம் இதை அடைச்சிருது. இந்த தண்ணீர் போனதுக்கான சேனல்ஸ் இல்ல. எந்த அடிப்படை கட்டமைப்பும் இல்லாம, எந்த விதமான நோக்கமும் இல்லாம தங்களுக்கு கிடைக்கிற குறைந்தபட்ச கமிஷனுக்காக ஏரிகளையும் குளங்களையும் நீர்நிலைகளையும் வயல்வெளிகளையும் பிளாட்டு போட்டு வித்து அதுல குடியிருப்பு கட்டப்பட்டதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இன்னும் இதுவா வெள்ளம். நீங்க மழை காலகாலமா இருக்கு. நான் சின்ன பிள்ளை எங்க ஊர்ல 3 நாள் தொடர்ச்சியா மழை பெஞ்சிருக்கு. 3 நாள் மழை பெஞ்சா கூட சுத்தி இருக்கக்கூடிய குளங்கள் நிறையும். அதிகபட்சமாக அந்த குளத்துல சின்னதா கசிவு ஏற்படும். உடனே ஓடி போய் 10-20 பேரு வீட்டுக்கு ஒரு ஆள் போய் வெட்டி விடுவாங்க. வெட்டி விட்டு ஊருக்குள்ள ஓடையில தண்ணி வரும். ஆனா ஊருக்குள்ள தண்ணி வந்து நான் பார்த்ததே இல்லை. 3 நாள் 4 நாள் ஒரு வாரமா மழை பெஞ்சது. 90 99 காலகட்டத்துல ஒரு வாரம் மழை. ஆனா இங்க ஒரு வாரம் மழை வேண்டாம், ஒரு மணி நேரம் ஒரு நாள் இரவு மழைக்கு எந்த ஊரும் தாங்காது அப்படிங்கிற நிலைமை நகரத்துக்குள்ள உருவாயிருக்கிறது. சென்னையை பாதித்த மழை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களை பாதித்த மழை, தென்காசியை பாதித்த மழை, இந்த அக்டோபர் மாதம் கோயம்புத்தூர், மதுரை மாவட்டங்களை பாதித்த மழை, கஜா புயல் சமயத்துல டெல்டா மாவட்டங்களை பாதித்த இந்த மழை இப்பொழுது விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களை பாதித்திருக்கிறது. நீங்க தமிழ்நாடு முழுக்க 38 மாவட்டங்களுக்கும் இதே நிலைமை தான். இதே போல ஏரியும் குளங்களும் கண்மாய்களும் நீர்நிலைகளும் வயல்வெளிகளும் நஞ்சை புஞ்சை நிலங்களும் ஆக்கிரமிக்கப்பட்டதுடைய விளைவு மட்டுமே இப்ப குடியிருப்புக்குள்ள வெள்ள நீர் புகுந்திருக்கு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.